பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு 30வது நாள். இன்றைக்கு நம்முடைய தலைப்பு ஏன் என்றதான தலைப்பின் கீழே நாம் இனி வருகிற நாட்களிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை சிலுவை பாடுகளை குறித்ததான தலைப்புகளை நாம் ஏன் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளை, இன்றைக்கு ஏன் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க போவது ஆணிகள் ஏன் என்ற தலைப்பிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவருடைய ரெண்டு கைகளிலேயும் ரெண்டு ஆணிகளையும் கால்களை சேர்த்து வைத்தது போல ஒரு ஆணியை அடித்திருப்பான்னு சொல்லி நாம் நிறைய அந்த படங்களை நாம் பார்க்க முடியும். அன்பார்ந்த பிள்ளைகளே, அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கை கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலேயும் நாம் வாசிக்க முடியும். யோவான் 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். மற்ற சீஷர்கள் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவை நாங்கள் கண்டோம் என்று சொல்லியும் தோமா சொல்லுகிறார், நான் நம்ப மாட்டேன், அவருடைய கைகளிலே ஆணிகளினால் உண்டான காயங்களை நான் தடவி பார்த்தால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் 24ஆம் வசனத்திலேயும் பேதுரு சொல்லுகிறார், அந்த இயேசுவை நீங்கள் சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் அக்கிரமக்காரர் கையில் ஒப்பு கொடுத்து அவரை சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல நாம் பேதுரு சொல்ல நாம் வாசிக்கிறோம். நாம் பேதுரு அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்களை வைத்து நாம் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசுவினுடைய கைகளிலேயும் கால்களிலேயும் ஆணிகள் அடிக்கப்பட்டது என்று சொல்லி நமக்கு தெரியும். 3 ஆணிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கை கால்களிலே அடிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். இடது கையிலே ஒன்று, வலது கையிலே ஒன்று, ரெண்டு கால்களும் சேர்த்து வைத்தது போல ஒன்று என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் எப்படி அவருடைய கால்களிலே ஆணி எப்படி அடிச்சிருப்பாங்க என்று சொல்லி நமக்கு வேதத்திலே குறிப்புகள். ஆனால் அவருடைய கை கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டது உண்மை. அன்பானதுடைய பிள்ளைகளே, ஏன் ஆணிகள் அடிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் என்றைக்காவது நாம் யோசித்திருக்கிறோமா? அன்பானதுடைய பிள்ளை, நிச்சயமாக நான் சொல்ல முடியும், அவருடைய ரெண்டு கைகளிலையும் ரெண்டு ஆணிகளையும் கால்களை சேர்த்து வைத்து நிச்சயமாக ஒரு ஆணியும் அடித்திருப்பார்னு சொல்லி நான் நிச்சயமா சொல்ல முடியும். ஏன் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். அன்பான பிள்ளைகளே, ஆணி என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் நமக்கு சாதாரணமாக வந்துட்டு இயேசுடைய கையில நம்ம ஆணி அடிச்சிட்டாங்க என்று சொல்லி நாம் நினைக்கிறோம், நம்முடைய பாவங்கள் நிமித்தம் ஆணிகள் கடாவப்பட்டதுன்னு சொல்லி. ஆனால் அந்த ஆணிகளிலே ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கை கால்களிலே கடாவப்பட்ட ஆணிகளிலே ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. இந்த ஆணிகள் கிட்டத்தட்ட 8 அங்குலம், 6 முதல் 8 அங்குலம் இருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அதனுடைய பருமன் கிட்டத்தட்ட 3/4 இன்ச் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். நாம் இன்றைக்கு பார்க்கிற அந்த மாதிரி சின்ன சின்ன மெலிவான ஆணிகள் அல்ல. அந்த காலத்திலே சிலுவையில் அறையப்படுகிற மனுஷனுடைய ஒட்டுமொத்த பாரத்தையும் தாங்கக்கூடிய விதத்திலே அந்த ஆணிகள் மிக பருமனாக இருக்கும். அன்பான பிள்ளைகளே, நாம் என்னைக்காவது யோசித்திருக்கிறோமா, ஏன் குறிப்பாக மூணு ஆணிகள் அடிக்கணும்? ஏன் ஒரு 4 ஆணி அடிச்சிருக்கலாமே, இல்ல 1 அடிச்சிருக்கலாம், இல்ல 2 அடிச்சிருக்கலாம் என்று சொல்லி நாம் யோசிக்கலாம். நாம அன்பான பிள்ளைகள், ஏன் குறிப்பாக 3 அடித்திருக்கணும் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது இதுல தான் மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. இன்றைக்கு இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, எபிரேயத்துல மொத்த எபிரேய எழுத்துக்கள் 22. அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த எபிரேய எழுத்துக்களிலே ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கும் எண் மதிப்பு கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கும் வேர்ட் பிக்சர், அதாவது அந்த எழுத்தினுடைய வடிவம், எழுத்துடைய சித்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்கும் அந்த எழுத்தினுடைய அளவு, முழு சதுர வடிவு, அரை சதுர வடிவு, கால் சதுர வடிவு என்று சொல்லி அந்த எழுத்துக்கள் 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. அன்பான பிள்ளைகளே, அடுத்ததாக எழுத்தினுடைய உச்சரிப்பு, ஆங்கில வார்த்தை உச்சரிப்புன்னு சொல்லி 4 விஷயங்கள் ஒவ்வொரு எபிரேய எழுத்திலையும் அன்பான தேவனுடைய சொல்லப்படுகிறது. ஒன்று எழுத்தினுடைய அந்த ஆங்கில உச்சரிப்பு, இன்னொன்று எழுத்தினுடைய அளவு, அடுத்தது எழுத்தினுடைய சித்திரம், எழுத்தினுடைய எண் மதிப்பு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உதாரணமாக எபிரேயத்துல முதல் எழுத்து ஆலஃப் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆலஃப் முதல் சதுர எழுத்து, முழு சதுர எழுத்து. அதனுடைய வேர்ட் பிக்சர், எழுத்தின் சித்திரம் எருதின் தலை. அதனுடைய உச்சரிப்பு அன்பான பிள்ளைகளே சைலண்ட் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஆங்கில உச்சரிப்பு சைலண்ட் இல்லைன்னு சொன்னா ஏ என்று சொல்லி சொல்லுவாங்க. அன்பான பிள்ளைகளே, அதனுடைய எண் மதிப்பு 1. இப்படியாக ஆறாவது எண், எபிரேயத்திலே ஆறாவது எழுத்து வாவ் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஆங்கில வாவ் கிடையாது, WOW கிடையாது, இது எபிரேய வாவ், எபிரேய எழுத்து வாவ் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதனுடைய வேர்ட் பிக்சர், அதனுடைய எழுத்தின் சித்திரம் பார்த்தீர்கள் சொன்னால் ஆணி. அன்பார்ந்த பிள்ளைகளே, இப்பொழுது நாம் இப்படியாக அதை நாம் எடுத்துக்கொள்வோம். வலது கையில ஒரு ஆணி, இடது கையில ஒரு ஆணி, கால்களை ரெண்டும் சேர்த்து வைத்து ஒரு ஆணி என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் வந்துட்டு சாதாரணமா அப்படி சொல்லி பழகியிருக்கோம். இப்ப இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாவ் என்கிறதான இந்த எழுத்தினுடைய எண் மதிப்பு என்னன்னு சொன்னால் 6. இது வேர்ட் பிக்சர் என்னவென்று சொன்னால் ஆணி. இந்த 6 என்கிற அந்த எண்ணையும் அந்த ஆணி என்கிறதான எழுத்தின் சித்திரத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த கையில ஒரு ஆணி இருக்குது இயேசுக்கு, வலது கையில. அது வாவ் 6, அது 6 என்று சொல்லி நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். வலது கையிலே ஒரு 6, இடது கையிலே ஒரு 6, கால்களிலே ஒரு 6, சேர்த்து ரெண்டு கால்களை சேர்த்து ஒரு 6. அப்படியானால் என்ன? 6 6 6, 666. அன்பார்ந்த பிள்ளை, இயேசுனுடைய கை கால்கள் அறையப்பட்டதான ஆணிகள் 666 என்கிறதான லக்கத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அப்படியானால் என்ன? இது பிசாசினுடைய முத்திரை என்பது, அந்தி கிறிஸ்துவனுடைய முத்திரை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், 12ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு அதை சிலுவையின் மேல் ஆணி அடித்து அந்த கையெழுத்தை குலைத்து ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று சொல்லி. அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கட்டளைகளாலே நமக்கு விரோதமாயிருந்த கையெழுத்தை குலைத்து போட்டார். அதை நடுவில் ஒரு தடையா இராதபடிக்கு, நமக்கும் கர்த்தருக்கும் நடுவில் ஒரு தடையா இராதபடிக்கு அதை எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து அதில் போடப்பட்ட கையெழுத்தை குலைத்து போட்டார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயர்ல 2ஆம் அதிகாரத்தில் அவர் 14ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை, அவருடைய கை கால்களிலே சிலுவையில ஏன் ஆணி அடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கிரியை செய்து கொண்டிருக்கிறதான எல்லா பிசாசின் ஆளுகையையும் முறித்து அவரே நம்மை ஆளுகை செய்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கை கால்களிலே ஆணிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவையிலேயே பிசாசினுடைய அந்த அதிகாரத்தை ஆண்டவர் முறித்து போட்டார். இனி உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் பிசாசு அதிகாரம் செலுத்த முடியாது என்றதான ஒரு பாடத்தை ஆண்டவர் இந்த ஆணிகள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்காக தன்னுடைய கை கால்களில் ஆணிகளை ஏற்றுக்கொண்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் முழு உள்ளத்தோடு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிற சாத்தானுடைய ஆளுகை முறித்து போடுவதற்கு நீர் உம்முடைய கை கால்களில் ஆண்டவரே ஆணிகளை ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி நாம் சொல்லுவோம், ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, இந்த ஆணிகளுடைய மர்மத்தை ஏன் 3 ஆணிகள் குறிப்பாக அடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவர். எங்களுக்காக ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற பிசாசின் ஆளுகையை முறித்து போடுவதற்கு ஆண்டவரே நீர் உம்முடைய கை கால்களில் ஆணிகளை ஏற்றுக்கொண்ட உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே ஆளுகை செய்வீராக ஆண்டவர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா சாத்தானின் ஆளுகையும் இயேசு நாமத்திலே ஆண்டவரே நீர் முறித்து போட்டு நீரே ஆளுகை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.